ஹாய், நம்ம இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னா திருக்கோவிலூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய செட்டித்தாங்கல் மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இந்த சந்தையில் என்னென்ன விதமான மாடுகள் கிடைக்கும், என்ன விலையில கிடைக்கும், அது மட்டும் இல்லாமல் வேற என்னென்ன விஷயங்கள் இந்த சந்தைக்கு வந்தால் வாங்கலாம் அப்படின்றதெல்லாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
செட்டித்தாங்கல் சந்தை சரியாக திருக்கோயிலூர்லேருந்து 7 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் பைபாஸ் ரோட்லேயே தான் கூடும். வாரம் வாரம் செவ்வாய்க்கிழமை காலையிலே 5:30 மணிக்கெலாம் இந்த சந்தை கூட ஆரம்பிச்சிருவோம். ஒரு 9, 9:30க்கெல்லாம் கலைஞ்சிரும். முடிஞ்ச அளவுக்கு காலையில் சீக்கிரமாக போனால் மாடு வியாபாரி கிட்ட போகாமல் விவசாயி கிட்ட இருந்து நேரடியாக வாங்கினா விலை ரொம்ப கம்மியாக கிடைக்கும். இந்த அழகான குளத்தை சுற்றி தான் இந்த சந்தையே அமைஞ்சிருக்கு. இதில் வெறும் கறவல் மாடு மட்டும் இந்த சந்தைக்கு வரதில்லை. இங்கே நிறைய வண்டி மாடுகளும் வருது. அது இல்லாமல் எருமை மாடும் வருது.
வண்டி மாடுலாம் கவர் பண்ணிக்கோ, ரைட் சைடில் இருக்குது.
வாரம் வாரம் இவ்வளோ மாடுங்க வந்து இறங்குற இடத்துல கொஞ்சமாச்சும் அந்த மாடுங்க ஈஸியாக இறங்கி ஏறுற மாதிரி ஏதாவது ஒரு ஏற்பாடு செஞ்சால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஜல்லிக்கட்டுக்கு பயன்படுத்துகிற மாதிரி நாட்டு ரக காளை ஒன்று வந்திருக்கு. அதை பற்றியும் கொஞ்சம் கேட்டு தெரிஞ்சுப்போம்.
வணக்கண்ணா, எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க?
வணக்கண்ணா. நாங்கள் இங்கே விருதுரான் கிராமத்துலேருந்து வந்திருக்கோண்ணா.
ஓகேண்ணா, ஓகே. இப்போ என்ன நாட்டு மாடு கொண்டு வந்திருக்கீங்க போல, காளை.
ஆமாண்ணா, நாட்டு மாடுண்ணா.
ஓகேண்ணா, நம்மகிட்ட இதே மாதிரி மாடு நிறையா வச்சிருக்கீங்களா?
ஆ இருக்குண்ணா, மாடு இருக்குண்ணா, பண்ணையாக இருக்குது.
சரி சரி, ஓகே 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 ஓகே, சரி ஓகேண்ணா.
நாட்டு மாடு தான் எல்லாமே. அதெல்லாம் வேணாம்.
அந்த மாதிரி காளை நாட்டு பசு எதுனாலும் நம்மகிட்ட வரலாம்.
காளை பெட்டை மாடு எது வந்தாலும், பசு மாடு எது வந்தாலும், காளை கெடியறிங்க எல்லாமே இருக்குது.
ஓகே ஓகேண்ணா, ஓகே சரிங்கண்ணா. உங்கள் நம்பர் மட்டும் வீடியோ பார்த்து சொல்கிறேங்க.
ஆ ஓகேண்ணா. 76 39 47 83 82.
ஓகேண்ணா. இந்த மாடு என்ன விலைண்ணா சொல்கிறீங்க, என்னண்ணா கொடுப்பீங்க?
இது ஒரு 50,000 55,000 சொல்லியிருக்கோம்.
ஓகே ஓகே ஓகேண்ணா, ஓகே.
ஒரு 50 ரூபா வந்தால் கொடுத்துட்ருவோம்.
ஜல்லிக்கட்டுக்கு பயன்படுத்துகிற அளவுக்கு நல்லா நாட்டு மாடு.
ஆ ஜல்லிக்கட்டுக்கு விதைக்கு எல்லாத்துக்குமே பயன்படுத்தலாம்.
ஓகேண்ணா, ஓகே, தேங்க்ஸ்ண்ணா.
ஓகே, நன்றி.
எவ்வளோ லிட்டர் கறக்குது? நம்ம சேனலில், நம்ம யூடியூப் சேனலு.
வீட்டுக்கா யாரோ எடுத்துங்க.
இல்லை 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 இல்லை, சும்மா வீடியோ எடுக்கிறோம்.
பால் 6 லிட்டர் பால் வரும்.
நீங்கள் இந்த மாதிரி. ஓகே ஓகே. வியாபாரியா நீங்கள்?
வியாபாரம் மாடு
சரிண்ணா. நம்மகிட்ட மாடு வேறு என்னென்ன மாடுண்ணா கிடைக்குது?
இல்லை, வேறு இங்கே இருந்தால் வேற ஒன்றும் வீட்டில் கிடையாது மாடு. இல்லை.
வீட்டில் கிடைக்குது. வாரம் வாரம் எங்கள் செட்டித்தாங்கல் சந்தைக்கு வரீங்க.
ஆமாம்,
சரி சரி. இந்த மாடு என்ன விலை சொல்கிறீங்க, என்ன விலைக்கு கேட்குறாங்க?
70 ரூபா சொல்லி 67 சொன்னேன்.
Okay okay.
60 உடச்சி கேட்குறாங்க முடியாது.
சரி சரி. காலை சாயங்காலம் எவ்வளோ கறவல் கறக்குது?
பால் 6 லிட்டர் பால் வரும்.
எவ்வளோண்ணா?
6 லிட்டர் பால் வரும்பா.
6 லிட்டரு. காலைல சாயங்காலம் ரெண்டுமே 6 லிட்டரு வரும். சரி சரி.
6 6 வரும். மாடு என்ன கணக்கு இல்லாமல் இந்த மாடு போட்டோம்.
இல்லை மாடு நல்லா கனம் இருக்குது, பார்க்கும்போதே தெரியுது. ஹைட்டே நல்லா நெஞ்சு ஹைட்டு, அதான் உங்கள் ஹைட்டுக்கு நிற்கிதே மாடு.
நல்லா இருக்கு மாடு. நல்லா இருக்கு மாடு. கணக்கு தான் மாடு.
சரிண்ணா சரி. இப்போ எத்தனை மாதத்து சொன்னா போடுற?
இப்போ போடுறது இன்னும் ஒரு வாரத்தில் போகும்.
ஒரு வாரத்தில் போட்டுருவோம். சரி சரி.
5 நாள் 6 நாள்ல கண்ணு கண்ணாடி மாடு.
சரிண்ணா சரி. ரைட்.
மாடு போடுறது.
சரி. உங்கள் பேர் என்ன, எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
அகோத்தமண்ணா கோபாலபுரம்.
கோபாலபுரம். வாரம் வாரம் இந்த சந்தைக்கு வருவீங்களா இல்லை?
வாரம் வாரம் வர மாட்டோம். மாடு வாங்க விற்கனா வருவோம் நாங்கள்.
ரைட் ரைட்ண்ணா ரைட்ண்ணா. இது சொந்த மாடுங்களா இல்லை சுமார்?
நீ சொந்த மாடு தான், சொந்த மாடு தான், சொந்த மாடு தான்.
சொந்த மாடு தான். சரிண்ணா சரி. என்ன விலை எதிர்பார்க்குறீங்க, என்னென்னா கொடுப்பீங்க?
1.20 சொல்கிறோம், 1.10னா கொடுப்போம்.
ஆ 1.10னா கொடுப்பீங்க.
கொடுப்போம்.
சரிண்ணா சரி. மாடு நல்லா இருக்கு, நல்லா லட்சணமாக கொண்டு வந்திருக்கீங்க.
ம் ம் ஆமாம்.
சரிண்ணா சரி. வண்டிக்கு தான் ஏறும் பாருங்களா, மண் இருக்கும்.
மண் இழுக்கும் மாடு.
சரிண்ணா சரி.
ஆ, ஆற்றுல இழுக்கும், புல் கட்டு கட்டிக்கலாம்.
ஓகேண்ணா ஓகேண்ணா. சரிண்ணா.
இந்த சந்தையில் பியூர் ஹெச்எஃப்ஓ பியூர் ஜெர்சியோலாம் இங்கே வரதே கிடையாது. இங்கே வளர்க்குறது ஃபுல்லும் பார்த்தீங்கன்னா நிறையா கிராஸ் மாடுங்க தான் வருது. இது நம்ம ஊர் கிளைமேட்டுக்கு அந்த பியூர் ஹெச்எஃப் ஜெர்சியை விட இந்த மாதிரி மாடுங்க தான் நல்லா செட் ஆகும். இதில் நல்லா பார்த்து மாடு வாங்க தெரிஞ்சவங்களுக்கு இந்த சந்தை ரொம்ப பெஸ்ட்டாகவே இருக்கும். ஏன்னா விலை ரொம்ப கம்மியாக இருக்குது. பாதி பேர் இங்கே வரவங்க விவசாயிகளாக தான் இருக்காங்க.
நீங்கள் எந்த ஊருண்ணா, எங்கேருந்து வரீங்க?
அத்திப்பாக்கம்.
அத்திப்பாக்கம். சரிண்ணா சரி. இது என்ன ரகம்ண்ணா மாடு?
காங்கேயங்கன்று
காங்கேயம் தான். முகம் வெட்டு ரொம்ப நல்லா இருக்கு.
வா.
சரி, என்ன விலை சொல்கிறீங்க ஜோடி?
விலை 85,000.
ஜோடி 87,000 சொல்கிறாங்க. கேட்குறவங்க என்ன கேட்டிருக்காங்க?
கேட்குறோம், 80க்குள்ளே கேட்குறாங்க.
80 உள்ளே கேட்குறாங்க. சரிண்ணா சரி. நீங்கள் என்ன மாடு இந்த மாதிரி ரெகுலராக வியாபாரம் பண்ணுறீங்களா இல்லை?
ரெகுலராக வியாபாரம்.
ரெகுலராக வியாபாரம். வெறும் வண்டி மாடு மட்டும்தானுங்களா?
ஆமாம் ஆமாம்
சரிண்ணா சரி. வண்டி மாடு வேணும்னா உங்களை காண்டாக்ட் பண்ணால் நீங்கள் வாங்கி தருவீங்க.
ஆமாம் ஆமாம்.
சரிண்ணா. உங்கள் நம்பர் மட்டும், ஃபோன் நம்பர் மட்டும் சொல்லுங்கள்.
74 0 25 70 96 லாஸ்ட் 5, லாஸ்ட் 5 5.
74 0 25 70 96 லாஸ்ட்டாக 5.
ஆமாம்.
ஓகே ஓகேண்ணா, வரேண்ணா.
இங்கேருந்து வாங்கிட்டு போய் வியாபாரிங்க நிறையா பேர் இந்த மாடுங்களை கொஞ்சம் 2-3 மாதம் நல்லா தீவனம்லாம் கொடுத்து ஷோ பண்ணி இன்னும் நல்ல சந்தைகளில் அதிக ரேட்டுக்கே விற்க தான் செய்கிறாங்க. இந்த மாதிரி கெடேரி கன்றுகள் வாங்குறதுக்கும் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குது. ஏன்னா இந்த மாதிரி 10,000 ரூபாயிலிருந்து 20,000 ரூபாய் வரைக்கும் நல்ல தரமான கெடேரிகளே நிறைய கிடைக்குது. எருமை மாடுகளும் இந்த சந்தைக்கு வரும்னு சொன்னாங்க. ஆனால் இந்த வாரம் பார்த்தீங்கன்னா இந்த 2 கிடேரி கன்றுகள் மட்டும்தான் இருந்துச்சு.
இதெல்லாம் என்னண்ணா இதுங்களா கிடையாதுங்க? இன்னும் சனை ஆகல.
அது வந்து ஊசி போட்டிருக்காது. இது ஒன்றும் இல்லை, பல்லு வைக்கல, இது பல்லு வைக்கல.
ஓ சரி சரி சரி. நீங்கள் வியாபாரிங்களா இல்லை வளர்ப்புக்காரங்களா?
வியாபாரி.
ஓகே. எந்த ஊருண்ணா?
அரசூர்.
அரசூர்.
எருமை மாடு மட்டும் பண்ணுறீங்களா இல்லை பசு மாடு எல்லாமே?
எல்லாமே எல்லாம்.
Okay okay.
இப்போ எருமை மாடு வளர்க்குறதே ரொம்ப குறைஞ்சி போச்சு. ஒரு 10 மாடு வளர்க்குறவங்க கூட 2 எருமை மாடு வச்சுருந்தா போதும். அந்த பாலையும் இந்த பாலையும் மிக்ஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா SNF fat இதெல்லாம் ரொம்ப நல்லாவே வருது. ஸ்டோரில் ஊற்றும் போது நல்ல விலையும் கிடைக்கும். இந்த தாத்தா வாங்கிட்டு போகிற மாடுலாம் வெறும் 23,000 தான். இப்போ நேற்று தான் அந்த கண்ணு போட்டிருக்கு. கிட்டத்தட்ட 3-2 கறக்கும்னு சொல்கிறாரு. தாராளமாக 23,000க்கு அந்த மாடை வாங்கலாம்.
லாபம் வீட்டு தேவைக்கு போதும் தாராளமாக.
இந்த கிடேரிலாம் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. ஆனால் இந்த கிடேரி பார்த்தீங்கன்னா வெட்டுக்கு தான் போகுது. கிட்டத்தட்ட 11 ரூபாய்க்கு தான் இந்த கிடேரி விலையே போயிருக்கு. சினை பிடிக்கலன்ற காரணத்துக்காக இதெல்லாம் வெட்டுக்கு போகுது. மாடு வளர்ப்போட அடிப்படை விஷயங்கள் சரியாக பண்ணாததால் தான் இந்த மாதிரி சினை பிடிக்காத பிரச்சனையெல்லாம் வந்துட்டு இருக்கு. நம்ம சேனல்லே அதை பற்றின அடிப்படை விஷயங்கள் என்னென்ன ஒரு மாடு வளர்ப்பில் ஃபாலோ பண்ணுன்றதெல்லாம் டீட்டெயிலாக போட்டிருப்போம். மறக்காமல் செக் பண்ணுங்கள். அடுத்த தடவை நாங்களே இந்த மாதிரி ஒரு சினை பிடிக்காத ஒரு கிடேரியை வாங்கிட்டு போய் வளர்த்து அதை என்ன விலைக்கு விற்கிறோன்றதை நம்ம ஆடியன்ஸுக்கு போட்டு வீடியோவாகவே எடுத்து காட்டலானே இருக்கும். கிட்டத்தட்ட இப்போ இந்த 11 ரூபாய்க்கு விற்கிறக்கூடிய இந்த மாடு குறைஞ்சது ஒரு வருஷம் நல்லா வச்சு பராமரித்தா 60,000லேருந்து 70,000 வரைக்குமே விற்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. அந்த அளவுக்கு தரமான கிடேரிலாம் வெட்டுக்கு தான் போயிட்டுருக்கு.
கேட்குறவங்க
40க்குள்ளே வரணும்.
ஒரு மாடு 45 சொல்கிறீங்க, 40 ரூபாய்க்குள்ளே கேட்குறாங்களா? சரி சரி. எவ்வளோ நான் கறவல் கறக்கும் இது?
தளத்துக்கான 3 லிட்டர் வரலாம், 3.5 வரலாம், 2 வரலாம்.
ஓ சரி சரி, கேரண்டி கிடையாது.
கறவை தான் தளத்துக்கான கேரண்டி இல்லை.
சரிண்ணா சரி, பரவாயில்ல, தெளிவாக சொல்லிடுறீங்க விஷயத்த. ரைட்ண்ணா. மாதிரி இருக்கா? கண்ணு போட்டு செத்து போச்சுங்களா? ஓ வேணாம். இல்லை, நம்ம யூடியூப் சேனல்லேருந்து வரோம்.
ஆ ஆ ஆ பாருங்க.
சும்மா மாடுகள்லாம் இங்கே எப்படி இருக்குது, விலை அந்த நிலவரம்லாம் கேட்டுட்டு இருக்கோம். ஓகேண்ணா, நீங்கள் எந்த ஊரில் இருந்துண்ணா வரீங்க?
நாங்கள் இதோ பெண்ணாத்தூர். பெண்ணாத்தூர்.
பெண்ணாத்தூர்லேருந்து. ஓகே. நீங்கள் இந்த மாதிரி வண்டி மாடு மட்டும் வியாபாரம் பண்ணுறீங்களா இல்லை சொந்த மாடுங்களா?
இது சொந்தமாக சொந்தம்.
சொந்த மாடு. இது என்ன விலை நான் சொல்கிறீங்க ஜோடி? என்னென்ன கொடுக்குற மாதிரி இருக்கீங்க?
இது வந்து அது போகிற இடம் வந்தால் தான் வரும்.
அவர் வந்தாதான் சரி. இல்லை தோராயமாக என்ன விலை நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
இல்லை, அவர் வியாபாரி வந்தால் தான், நம்ம ஆள் பிடிச்சிடுறாரு.
ஓ சரி சரி, ரைட். சரி, அதான் விலை என்னன்னு தெரிஞ்சுக்கலான்னு தான் கேட்டோம்.
அவர் வந்தால் தான்
நீங்கள் ரெகுலராக அந்த சந்தைக்கு வரது உண்டுங்களா இல்லை ஏதோ மாடு விற்கிறதுக்காக
ரெகுலராக வருவோம். அவர் ஓட்டுற வரை நான் வந்து பிடிச்சிருப்பேன்.
பிடிச்சிட்டு இருப்பீங்க? Right right.
இங்கே மாடு மட்டும் இல்லாமல் மாட்டுக்கு தேவையான எல்லா பொருளும், மூக்கணா கயிறு, கை கயிறு, அதுக்கப்புறம் மணி, இது மாதிரி எல்லா விஷயமும் இங்கே கிடைக்குது. அடுத்ததாக இப்போது ஆட்டு சந்தையை பார்த்தோன்னா ஆட்டு சந்தை அந்த அளவுக்கு சொல்லிக்கிற அளவுக்கு இல்லை. ஓரளவுக்கு கறிக்காக ஆடு வாங்க வரவங்க, வீட்டில் ஏதாவது விசேஷம்னா ஆடு வாங்க வரவங்களுக்கு கம்மியாகவே நல்ல ஆடுகளாக கிடைக்குது. மற்றபடி வளர்ப்புக்கு நல்லா தரமான ஆடு அந்த மாதிரிலாம் எதுவும் பெருசாக வரல. இருக்கிறது ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா அந்த சேலம் கருப்புன்னு சொல்லக்கூடிய அந்த கருப்பு ஆடுகள் தான் வந்திருக்கு. இவர் ஒரே ஒருத்தர் மட்டும்தான் கொடியாடுகள் கொண்டு வந்திருக்காரு.
என்ன விலை நான் சொல்கிறீங்க, என்ன கேட்குறாங்க?
எது?
ரெண்டு ஆடும்.
மூணு இருக்கு.
மூணுங்களா? மூணு. சரி சரி, மூணுமே பொட்டாடு தான்.
மூணு மட்டும்.
ரெண்டு குட்டி இருக்கு. ரைட் ரைட். என்ன விலை சொல்கிறீங்க?
நான் 30,000 சொன்னேன். மூணு அஞ்சு பொருள்.
மூணு சேர்த்து ஓ சரி சரி, ரெண்டு குட்டியோட சேர்த்து 35,000 ரூபாய் சொல்லியிருக்கீங்க.
சொன்னேன்.
ஆ சரி சரி.
சொல்லிட்டேன். 35 காசு கேட்குறாங்க.
35 கலைச்சி கேட்குறாங்க.
இதே செவ்வாய்க்கிழமையில இங்கே பக்கத்தில் ஒரு 40 கிலோமீட்டரில் அத்தியூர்னு ஒரு ஊரில் பெரிய ஆட்டு சந்தை நடக்குது. அதனால தான் இங்கே ஆடுகள் அதிகம் வரதில்லை. அந்த ஆட்டு சந்தையில் எல்லா விதமான ஆடுகளும் கிடைக்கும். சீக்கிரமாக ஒரு வீடியோ அந்த சந்தைக்கு போயும் போடுறோம். இன்றைக்கி இந்த சந்தையில் மாடுங்க வந்த அளவுக்கு மாடோட வியாபாரம் சூடாக இல்லை. இன்றைக்கி ரொம்பவே கம்மி விலைக்கு தான் மாடுகள் விலை போயிருக்கு. காரணம் வெயில். வெயில் நல்லா எப்பயுமே மாடுகளோட விலை கம்மியாக இருக்கும். ஏன்னா இங்கே பாதி பேர் விவசாயிங்க மேய்ச்சல் முறையில் தான் மாடுகளை வளர்க்குறாங்க. இந்த டைமில் தீவன பற்றாக்குறை இருக்கிறதால தான் மாடுகளை விற்கவே வராங்க. தீவனம் இருக்கவங்க இந்த டைமில் கம்மி விலைக்கே மாடுகளை நல்லாவே வாங்கி வச்சிடலாம். அப்படியே சந்தையை விட்டு வெளியில் வந்தோன்னா கீரைகள், காய்கறிகள், கிழங்கு வகைகள் இந்த மாதிரி எல்லாமே ரோட்டில் வச்சு விற்கிறாங்க. இங்கே ஒருத்தவங்க வீட்டு தோட்டம் இந்த மாதிரி மாடி தோட்டம் போடுறதுக்கு தேவையான காய்கறி ரக விதைகள், நாற்றுகள் விற்கிறாங்க. அது என்னென்ன நாற்றுகள் அவங்ககிட்ட இருக்குன்றத கேட்கலாம்.
என்னென்ன நாற்றுக்கா வச்சுருக்கீங்க? கத்திரி, மிளகா, தக்காளி.
கத்திரி, தக்காளி
சரி, எல்லாமே நாட்டு ரகம் தான்.
எல்லாம் நாட்டு ரகம்.
சரி, வாரம் வாரம் ஹைப்ரிட் ரகமும் இருக்குது, நாட்டு ரகமும் இருக்குது.
ஹைபிரிட் ரகமும் இருக்குப்பா.
சரி, அதுக்கு தகுந்த மாதிரி கொடுப்பீங்க.
யார் எப்படி கேட்குறாங்களோ அப்படி.
சரிங்கக்கா சரி.
அந்த மாதிரி விவசாய கருவிகள் நிறைய விற்கிறாங்க. மண்வெட்டி, அருவா, கொடுவா இந்த மாதிரி இரும்பு சம்மந்தப்பட்ட பொருட்களும் நிறைய விற்கிறாங்க. இன்னொருத்தவங்களும் இங்கே விதைகள் மட்டுமே கடை போட்டு வச்சுருக்காங்க. அதாவது கீரை விதைகள், வீட்டு தோட்டத்துக்கு தேவையான விதைகள், இந்த மாதிரி விஷயம் தேவைன்னா தாராளமாக இங்கே வந்து வாங்கிக்கலாம். பொதுவாகவே சந்தைக்கு போனவங்க எல்லாருமே இந்த ஒரு விஷயத்தை அனுபவிச்சிருப்பீங்க. நம்ம ஆடு மாடு வாங்கும்போது அது ரொம்ப அதிக விலை கொடுத்து வாங்குற மாதிரி இருக்கும். அதே ஆடு மாடை நம்ம எடுத்துகிட்டு போய் விற்கும்போது ரொம்ப விலை மலிவாக போகிற மாதிரி இருக்கும். எத்தனை பேர் இதே மாதிரி ஃபீல் பண்ணியிருக்கீங்க? நீங்கள் ஃபீல் பண்ணியிருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கான காரணத்தை நான் அடுத்த வீடியோவில் தெளிவாக சொல்கிறேன். அதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனையே வராது. இது மட்டும் இல்லாமல் பண்ணை சம்மந்தப்பட்ட பல வீடியோஸ் நம்ம சேனலில் இருக்குது. மறக்காமல் அதை செக் பண்ணி பாருங்கள். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.